கடந்த வரவு செலவு திட்டத்தின் ஒதுக்கீடுகள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை, ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார தகவல். சிவனேசதுரை சந்திரகாந்தனை கும்பலோடு அழிக்க அதிரடி நடவடிக்கை, தொடர்ந்தும் சிக்கும் முக்கிய புள்ளிகள். வீடற்றவர்களுக்கு அனுர அரசின் எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும், மகிழ்ச்சி தகவல். அதிகாலை வேளையில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி, முப்பத்தி இரண்டு பேர் காயம். நல்லூர் திருவிழாவில் களமிறக்கப்பட்டுள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள். மற்றொரு நாட்டின் திடீர் தாக்குதலை மேற்கொண்ட இயற்கை, பற்றி எரியும் நாடு, பல உயிர்கள் பலி. சற்று முன் நீரில் மூழ்கும் மற்றொரு நாடு, நூற்றி அறுபது பேர் இதுவரையில் உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஒவ்வொரு துறைக்கும் தேவையான ஒதுக்கீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இவ்வாறு ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த ஒதுக்கீடுகளை உரிய திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தவில்லை என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகள் குறித்த மீளாய்வு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. குறிப்பாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ள கொழும்பு சுகதாச விளையாட்டு அரங்கம் மற்றும் கிளிநொச்சி மன்னார் உட்பட நாடு முழுவதும் நிர்மாணிக்கப்பட்டு வரும் விளையாட்டு அரங்குகளின் புனரமைப்பு மற்றும் கட்டுமான பணிகளை விரைவுபடுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மஹிந்த ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் அவரின் கும்பலை முழுமையாக அழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல் மற்றும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் ஈடுபடுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய ஆயுததாரிகள் கைது செய்யப்படவுள்ளனர். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிள்ளையான் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இணையபாரதி என்ற புஷ்பகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நடத்திய நீண்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த வாரம் மட்டக்களப்பு மற்றும் கொழும்பின் கெசலவத்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் பிள்ளையானின் தலைமையிலான ஆயுத குழு கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் ஏராளமான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போதல்களை செய்ததாக குற்றச்சாட்டுகள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆட்சியின் போது அரசாங்கத்தின் ஆதரவுடன் பிள்ளையான் கும்பல் பல்வேறு கொலைகளை மற்றும் கடத்தல் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்ததாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசு கொழும்பில் எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் எழுநூற்றி முப்பது புதிய வீடுகள் கட்ட திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயற்படுத்த தேவையான நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் அமைச்சரவை பத்திரத்தை வீட்டு வசதி அமைச்சர் அனுர கருணாதிலக சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொழும்பு மாவத்தை மற்றும் டொரிங்டன் மாவட்டத்தில் இரண்டு வீட்டு திட்டங்களின் கட்டுமானம் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு புதிய திட்டங்களில் கொழும்பு தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் உட்பட குறைந்த வருமானம் ஈடுபடுபவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் செயல்படுத்தப்படும் நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த இரண்டு வீட்டு திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த இரண்டு வீட்டு திட்டங்களும் எழுநூற்றி முப்பது வீடுகளை கொண்டிருக்கும். இவற்றை நிர்மாணிக்க இரண்டரை ஆண்டுகள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பு மாவட்ட திட்டம் அறுநூற்றி பதினைந்து வீடுகளை கொண்டிருக்கும். அதே நேரத்தில் டொரிங்டன் மாவட்ட வீட்டு திட்டம் நூற்றி பதினைந்து வீடுகளை கொண்டிருக்கும். மீண்டும் செயல்படுத்தப்பட்ட நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கொழும்பு பகுதியில் சுமார் பதினையாயிரம் வீடுகளை நிர்மாணித்து குறைந்த வருமானம் பெறுபவர்களை வீடமைப்பு அமைச்சு குடியமர்த்தியுள்ளது. மொனராகல வெளியாய பகுதியில் இன்று அதிகாலையில் சம்பவித்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதற்கமைய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் ஒன்று நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் உயிரிழந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் தம்பகல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவராகும். அத்துடன் குறித்த பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்கள் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தம்பகலவில இருந்து மொனராகல நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் இறுதிக்கிரியைகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் லொஹான் ரத்வத்தவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். நேற்று தினம் இரவு முதல் மஹியாவில் உள்ள அன்னாரது இல்லத்தில் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். அதற்கமைய நாளை மறுதினம் மாலை ஐந்து மணி வரையில் கண்டியில் உள்ள நெட்டவல குடும்ப மயானத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் இறுதிக்கிரியைகள் இடம்பெறவுள்ளன. கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த அவர் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் ஒன்றிலே நேற்றைய தினம் தனது ஐம்பத்தி ஏழாவது வயதில் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மற்றும் பூநகரியில் உள்ள இரண்டு காற்றலை மின் திட்டங்களில் இருந்து இந்தியாவின் அதானி நிறுவனம் விலகிய நிலையில் சர்வதேச விலை மனு கோரல் மூலம் வேலை திட்டங்களுக்காக அந்த காணிகளை மீண்டும் வழங்க திட்டமிட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மன்னாரில் இருநூற்றி ஐம்பது மெகாவோட் மற்றும் பூநகரியில் இருநூற்றி முப்பத்தி நான்கு மெகாவோட் திட்டங்களுக்கு அதானி நிறுவனங்களுக்கு காணிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. தற்போது அந்த காணிகளை வேறொரு நிறுவனத்திற்கு வழங்க முடியும் என்றும் பொருத்தமான விலையில் விலை மனுவை சமர்ப்பிக்கும் நிறுவனத்திற்கு அவை ஒதுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மன்னார் தீவில் இந்த திட்டத்துக்கு உள்ளூர் மக்களின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் பூநகரி திட்டம் தொடர்பாக பரிமாற்ற சிக்கல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொழும்பு கடற்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்திய எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனம் இலங்கை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை ஆட்சேபித்துள்ளது. அதன்படி கப்பல் பேரழிவுக்கு ஒரு பில்லியன் டாலர்களை செலுத்த வேண்டும் என்ற உத்தரவையே இவ்வாறு குறித்த கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த தீர்ப்பு நியாயமற்றது எனவும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் அந்த நிறுவனம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கப்பலின் தலைவரையும் நிறுவனத்தின் உள்ளூர் முகவர்களையும் விசாரணைகள் முடிவதற்கு முன்பே நீதிமன்றம் தண்டித்ததாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே சுற்றுச்சூழலுக்கும் இலங்கையின் பொருளாதாரத்துக்கும் உதவும் நியாயமான முடிவுகளை வழங்குமாறு கப்பல் நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற சரக்கு கப்பல் தீப்பிடித்து கொழும்பு அருகே மூழ்கியது. இதனால் பிளாஸ்டிக் துகள்கள் சிதறி இலங்கையின் மிக மோசமான கடல் மாசுபாடு ஏற்பட்டது. இதனையடுத்து எக்ஸ்பிரஸ் பீட்டர்ஸ் நிறுவனம் ஏற்கனவே சுத்தம் செய்வதற்கு கடற்றொழிலாளர்களுக்கு உதவும் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏழாம் அல்லது எட்டாம் வகுப்பு மாணவரின் பாடசாலை பையின் எடை சுமார் ஆறு கிலோவாக இருப்பதாக கல்வியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மதிய உணவு பெட்டி மற்றும் தண்ணீர் போத்தல் இல்லாமல் இந்த அளவில் எடை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான மாணவர்கள் நடந்து, பேருந்துகள் மற்றும் ரயில்களில் பாடசாலைக்கு செல்வதால் அவர்களுக்கு உடல் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கல்வி அதிகாரிகள் இந்த நிலையில் பாடசாலை கல்வியில் அதிக கவனம் செலுத்தவும் மாற்றங்களுக்காகவும் பாடசாலை பாடப்புத்தகங்களை எட்டு அல்லது ஏழு தினசரி பாடப்பிரிவுகளாக கட்டுப்படுத்தவும் பாட நேரத்தை நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கவும் கல்வி அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். இன்று நாற்பத்தைந்து நிமிட கால பகுதி கூட சில மாணவர்கள் பாட விதானத்தில் கவனம் செலுத்துவது கடினமானதாகின்றது. இதுபோன்ற சூழ்நிலையில் பத்து நிமிடங்களில் மேலதிகமாக அதிகரிப்பது பாடத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவ்வளவு எளிதானது அல்ல. எனவே எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய அனைத்து மாற்றங்களிலும் மாணவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முடிவுகளை எடுப்பது நல்லதென கல்வியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். நல்லூர் ஆலய விசேட உற்சவங்களில் அறுநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு போலீசாரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஏ பி எஸ் ஜெயமகா தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவம் சிறப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்வரும் வாரம் நல்லூர் ஆலயத்தில் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் பெருமளவான பக்தர்கள் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு திருட்டுகளை தடுக்கும் முகமாகவும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் இருந்து விசேட போலீஸ் அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்பு என வரவழைக்கப்பட்டுள்ளனர். சிவில் மற்றும் சீருடையில் சுமார் அறுநூறு போலீஸ் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் இருந்து திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களை இனங்காணக்கூடிய போலீஸ் அணியொன்றும் நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முதலீட்டாளர்கள் முன்வரும் பட்சத்தில் கண்டியில் விமான நிலையம் ஒன்றை அமைக்க முடியும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அண்மையில் நுவரெலியா சீதா எலிய ஆலயத்திற்கு சென்றிருந்த போது இந்தியாவிலிருந்து வந்திருந்த சில சுற்றுலா பயணிகள் கண்டியில் விமான நிலையம் ஒன்று அமைக்கப்படுமாக இருந்தால் அது சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் சாதகமாக அமையும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் அவ்வாறான விமான நிலையம் ஒன்று அமைக்கப்படுமாயின் நாளொன்றுக்கு சுமார் ஐயாயிரம் சுற்றுலா பயணிகளை சீதா எலிய ஆலயத்துக்கு அழைத்து வர முடியும் எனவும் குறித்த இந்திய சுற்றுலா பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் கண்டியில் புதிதாக விமான நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான போதிய நிதி வசதி அரசாங்கத்திடம் இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது பதிலளித்துள்ளார். எவ்வாறாயினும் முதலீட்டாளர்கள் முன்வரும் பட்சத்தில் அதற்கான உதவிகள் வழங்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பாகிஸ்தானில் கனமழை பெய்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த அனர்த்தங்களில் நூற்றி அறுபது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பலர் காயமடைந்துள்ளனர் மற்றும் பலர் வீடுகளை இழந்துள்ளனர். மேலும் தற்போது மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிரீஸ் நாட்டில் பெரும் காட்டுத்தீ பரவலடைந்து வருகின்றது. இந்த நிலையில் குறித்த காட்டுத்தீயால் பல்லாயிரம் மக்கள் பாதிப்படைந்துள்ளதுடன் பல்லாயிரம் வன ஜீவராசிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இரவு பகலாக தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த போராடி வரும் நிலையில் தீ மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளும் உட்புகுந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் மார்க்கம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஜோர்க் பிராந்திய போலீசார் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர். ஜோர்க் பிராந்தியத்தின் பதினான்காம் இலக்க வீதி மற்றும் மெக்வோன் வீதிகளுக்கு அருகாமையில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஜோர்க் பிராந்திய போலீசார் தெரிவிக்கின்றனர்.